ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
சம வேலைக்கு சம ஊதியம் கோரிக்கையை வலியுறுத்தி இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள DPI வளாகத்தில் போராட்டம் நடத்தி வருகின்றனர். தங்களது கோரிக்கையை வலியுறுத்தி தொடர்ந்து 36வது நாளாக இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். பள்ளிக்கல்வித்துறை அலுவலகம் முன்பாக 500க்கும் மேற்பட்டோர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். சம வேலைக்கு சம ஊதியம் கோரிக்கை நிறைவேறும் வரை போராட்டம் தொடரும் என்று இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளனர். அண்மைச் செய்தி. சம வேலைக்கு சம ஊதியம் கோரிக்கையை வலியுறுத்தி இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள DPI வளாகத்தில் போராட்டம் நடத்தி வருகின்றனர். தங்களது கோரிக்கையை வலியுறுத்தி தொடர்ந்து 36வது நாளாக இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். பள்ளிக்கல்வித்துறை அலுவலகம் முன்பாக 500க்கும் மேற்பட்டோர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். சம வேலைக்கு சம ஊதியம் கோரிக்கையை நிறைவேறும் வரை போராட்டம் தொடரும் என்று இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளனர்.